அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த அமல் எதுன்னு தெரியுமா? ஹஸரத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, நபி அவர்கள்ட்ட கேட்கப்பட்டது, அல்லாஹுக்கு மிக பிடித்த அமல் எது? இப்ப நம்ம சில நாட்களாக இந்த வார்த்தையை சொன்னாவே உங்களுக்கு இவ்வளவு நன்மை கிடைக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரும் அப்படின்னு சொல்லி நிறைய ஹதீஸ்களை சின்ன வார்த்தை சொன்னாலே உங்களுக்கு பெரும் பெரும் நன்மைகள் கிடைக்கும் என்பதாக பார்த்துட்டு வரோம். இது எல்லாமே சும்மா ஒரு தடவை சொன்னாவே போதுமானதுன்ற மனோநிலையில போய் நாம லாக் ஆகிடக்கூடாது. அதுக்கு பகரமாகத்தான் இந்த ஹதீஸை நாம சொல்றோம். நபி அவர்கள் சொன்னாங்க, அஹப்புல் அஅமாலி இலல்லாஹ் அதுவமுஹா வ இன் கல்ல. அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த அமல் எது தெரியுமா? எப்பவுமே நியமமாக கண்டினியூவாக தொடர்ச்சியாக இஸ்திகாமத்தாக செய்யக்கூடிய அமல் தான் அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்த அமல். அதோடு நபி அவர்கள் நிறுத்தல, வ இன் கல்ல, அந்த தொடர்படியாக செய்யக்கூடிய அமல் சின்ன அமலாக இருந்தாலும் சரி, தினந்தோறும் ரெண்டு ரக்காத்து தொழுகிறீங்க, தினந்தோறும் ஒரு பத்தே பத்து முறை தஸ்பீஹ் செய்றீங்க, இது எல்லாமே சின்ன அமலாக இருந்தாலுமே கூட வாழ்நாள் முழுக்க தொடர்படியாக செய்வதுதான் அல்லாஹுக்கு மிக மிக பிடித்தமானது என்பதாக நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எனவே புது புது அமல்களை தெரிந்து கொண்டு செய்வதோடு சேர்த்து அந்த அமலை தொடர்படியாக செய்யக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் நமக்கு தருவானாக. அதற்கான முயற்சியும் நாம கண்டிப்பாக செய்யணும்.